Hi hello, welcome to my YouTube channel. நீ நம்ம வீடியோவில் இந்தியாவில் ஃப்ரீ பப்ளிக் வைஃபை கொடுக்குற PM WANI scheme பற்றி பார்க்க போகிறோம். சரி, வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். PM வாணினா என்னன்னு சொல்லிட்டுனா, P M WANI Prime Minister WiFi Access Network Interface. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம். இது முதல்ல இந்தியாவில் இந்தியாவில் ஃபுல்லாக வைஃபை ஹாட்ஸ்பாட் ஹாட்ஸ்பாட்டை செட் பண்ணி அதனால பப்ளிக் பிளேஸஸில் ஃப்ரீயாக வைஃபை யூஸ் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா railway station, bus stand, colleges, hostels, shops, cafes cafes village சைடில் காமன் பப்ளிக் பிளேஸ் ஏரியாவில். இந்த ஸ்கீமை எதுக்கு மெயினாக கொண்டாடினா, இந்தியாவில் எல்லோரும் இன்டர்நெட் கிடைக்கணும், டிஜிட்டல் சர்வீஸ் எல்லோரும் யூஸ் பண்ணணும், jobs, business, online education board எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. சரி வாங்க, இந்த PM WANI ஸ்கீமை எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு கூகுளில் PM வாணின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, வாணி வைஃபை டாட் இன், இது இதை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. இதனோட இது இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், apply online for P D O registration and open பண்ணிங்க. இங்கே வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இது பண்ணிங்க. உங்கள் நேம் கொடுங்க. உங்கள் select business category, P P D O registration address, அதாவது உங்கள் address, landmark, city, pincode, select state, Tamil இருந்தால் தமிழ்நாடு, கேரளா இருந்தால் கேரளா. அப்புறம் உங்கள் இமெயில் ஐடி கொடுத்து எஸ் கொடுத்துக்குங்க. இந்த பிஸ்னஸ் கேட்டகரியில் வந்து நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா, இப்போ milk dairy, medical shop, coffee shop, stationery shop, ice cream parlour, food store இதெல்லாம் வச்சுருந்தா நீங்கள் இதை கிளிக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா இங்கே அதர்ஸ் கிளிக் பார்த்தீங்களா, அதர்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணி அக்ரி கொடுத்து சப்மிட் குத் சப்மிட் கொடுத்தா அது சப்மிட் ஆகிடும். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணுவாங்க. இன்ஸ்டால் பண்ணுறது எந்த சார்ஜுமே கிடையாது, ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ரீசார்ஜ் ரீசார்ஜுக்கு மட்டும் காசு பண்ணி காசு கட்டி பே பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு ரீசார்ஜ் ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் monthly ninety nine rupees pay பண்ணி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஜிபி டேட்டா வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் பிளான்ஸு, இதுதான் இப்போதைக்கு கொடுத்துருக்க பிளான்ஸு. இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் PM WANI public wifi ஸ்கீமோட ஃபுல் டீட்டெயில்ஸு. உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஹாட்ஸ்பாட்டை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.